வெள்ளிக்கிழமை அதுவுமா இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்க படம் தான் kanchana 3. இந்த படத்துக்கு இப்போ ரசிகர்கள் கிட்ட என்ன மாதிரி வரவேற்பு இருக்கு, படம் எப்படி இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். kanchana 3 முனி ஃபோர். அதாவது இதை பத்தி பெருசாக சொல்லவே தேவையில்லை. ஏன்னா முனி பிரான்ச்சைஸோட நாலாவது பார்ட்டு தான் இந்த படம். பொதுவாக முனியோட பிரான்ச்சைஸ் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா பார்ட் டூ வெளிவந்த காஞ்சனாவாக இருக்கட்டும், பா காஞ்சனா த்ரீயா இருக்கட்டும், இந்த படத்துக்கு மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது. இந்த படத்தை பயங்கரமா என்ஜாய் பண்ணி பலரும் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. காரணம் இந்த படத்துல வந்த horror எலிமெண்ட்ஸும் கூடவே நகைச்சுவையும் தான். இந்த பிரான்ச்சைஸ் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த முனி ஃபோர் கண்டிப்பா பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல கதைன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் புதுசா இருக்காது. முந்தின பிரான்ச்சைஸ்ல எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஸ்டோரி பேஸ் தான் இந்த படத்துலயும் அமைச்சிருக்காங்க. இந்த படத்துல ஹீரோவா ராகவா லாரன்ஸும் ஹீரோயின்ஸா Oviyaவும் Vedhikaவும் நடிச்சிருக்காங்க. வில்லனா வேதாளம் படத்துல வந்த கபீர் சிங் நடிச்சிருக்காரு. அப்புறம் வழக்கம் போல காமெடியானா கோவை சரளாவும் தேவதர்ஷினியும் ஒரு கலக்கு கலக்கியிருக்காங்க. இந்த படத்துல கொடுக்கப்பட்ட கேரக்டரைசேஷன் கரெக்டா பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸும் அதுக்கப்புறம் கோவை சரளாவும் தேவதர்ஷினியும் தான். ஏன்னா இவங்க comedy யில அவ்வளவா பின்னி எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் லாரன்ஸ் சொல்லவே தேவையில்லை, அவர் மிகப்பெரிய டான்சர், ஒரு டான்ஸ் மாஸ்டர், தேசிய விருது வாங்கின ஒரு டான்சர், செம்மையா டான்ஸ் ஆடிருக்காரு இந்த படத்துல. இந்த படத்துல ஹீரோயின்ஸா Oviyaவும் Vedhikaவும் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க இந்த படத்துல கிளாமரஸான சில சீன்ஸ்க்காக மட்டும்தான் தேவைப்பட்டிருக்காங்களே தவிர மற்றபடி கதை நகர்த்துறதுக்கான எந்த அவசியமும் இவங்களை வச்சு வந்ததில்லை. படத்தோட ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் family audience க்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஃபன்னாக ஜாலியாக அங்கங்க கொஞ்சம் horror எலிமெண்ட்டோட சூப்பராக பண்ணியிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்ச ஒரு பத்து நிமிஷம் தாண்டி தான் அந்த பேய் கேரக்டரான காளியோட ஃப்ளாஷ்பேக் ரிவீல் ஆகும். அது வரைக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அப்புறம் கிளைமேக்ஸில் செட்டு, ஒரு பெரிய செட் ஒர்க் பண்ணி அந்த கிளைமேக்ஸை ஷூட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் சில புது புது எலிமெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. வழக்கமாக இருக்கிற மாதிரி பழைய படம் அப்போ காட்டின மாதிரி மூஞ்சிக்கு முன்னாடி வந்து காட்டுறது அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பேய்களை யூஸ் பண்ணி பயன்படுத்துறது, ஆடியன்ஸை ஃபீல் பண்ண வைக்கிறதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு கோயில்னா அந்த கோயிலில் ஏன் சூலம் அப்படி இருக்குது, இந்த கோயில் கோயில்னா ஏன் பிரகாரம் இப்படி இருக்குன்னு சில டீட்டெயிலிங்ஸ் எல்லாம் படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இன்னொரு பக்கபலம் கேமராமேனை சொல்லலாம். ஏன்னா இவர் தான் விவேகம் படத்துக்கு கேமராமேனா இருந்திருக்கிறாரு. இந்த படத்துல வச்ச ஒவ்வொரு ஆங்கிளும் எப்படியாவது ஆடியன்ஸை கேப்சர் பண்றதுக்காக தான் வச்சிருக்கிறாரு. எப்படியாவது ஆடியன்ஸை பயமுறுத்தணும், இந்த ஷாட்ல எந்த ஷாட்ல வச்சா audience பயப்படுவாங்க, எந்த ஷாட்ல வச்சா audience ரசிப்பாங்கன்னு சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி எடிட்டர் ரூபன் ஒரு கமர்ஷியல் பேக்கேஜுக்கு வந்து எந்த மாதிரி editing இருக்கணுமோ அந்த மாதிரி ஈவனா ஸ்பேஸ் பண்ணி கொண்டு போயிருக்கிறாரு அந்த editing ஒர்க்ஸை. படத்துக்கு சில மைனஸ் இருக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த படத்துல வந்து cgi கொஞ்சம் பிசிறு தட்டும், அந்த cgi ஒர்க் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துக்கலாம். ரெண்டாவது வந்து ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ல அந்த காளி கூட சூரிய கேரக்டர் வரும். சூரியோட கேரக்டர் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கதைக்கே தேவை இருக்காது. சும்மா நம்ம ஆடியன்ஸை ரீச் பண்ணுறங்கிறதுக்காகவே அந்த கேரக்டர் உள்ள வச்சிருப்பாங்க. அந்த கேரக்டரை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அடுத்த பிரச்சனை அந்த படத்தோட lanth ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி நாலு நிமிஷம். இவ்வளோ லென்த்தில் படத்தை வந்து பார்க்கும்போது ஒரு சில இடத்துல நமக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் படம் வந்து அந்த horror எலிமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக கொண்டு போயிருக்கனால அது அவ்வளோ நமக்கு தெரியாது. மொத்தத்தில் அந்த படம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வந்து நிறைய பேத்துக்கு பிடிக்குமான்னு தெரியாது. ஏன்னா சில லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கும், சில இடங்கள்ல லைட்டாக அந்த பிசுறு தட்டி போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது அந்த படத்தோட லென்த்து lanth கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால வந்து சிலருக்கு பிடிக்குமா தெரியாது. பட் இது family audience வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு இந்த படம் ரொம்ப horror ட்ரீட்டாக இருக்கும். horror படம் பார்க்குறவங்களுக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் முனி ஃப்ரான்ச்சைஸை வந்து ரசித்து பார்க்குற எல்லா ஆடியன்ஸுக்கும் இந்த படம் ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த படத்தோட எண்டில் அடுத்த பார்ட்டுக்கான லீடும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக முனிஃபையும் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னு நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒன் டைம் வாட்சபிளாகவும் இருக்குது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.